ஒன்று கூலி, இன்னொன்று குட் பேட் அக்லி. இது ரெண்டுத்துல எது நம்பர் ஒன்ல இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் யோசனையாக இருக்கு. என்றென்றைக்கும் அவர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் கிங் தான். அப்படியான ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் ஒரு நடிகருக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். அந்த வகையில் மீண்டும் அவர்கள் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறத தாண்டி அந்த படம் எவ்வளவு வசூலாகிருக்கு. என் தலைவர் ஆயிரம் கோடி, ஏய் நீ வடை சுடாதரா. டாப் ஃபைவ் ஃபிலிம்ஸ் எது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கோடிக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கலெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக அது இருக்கிறதால தான் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல அது இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். நடிக்கக்கூடிய எல்லா படங்களும் ஹண்ட்ரட் க்ரோராக மாறிக்கிட்டு இருக்குனாக்கா அவர் சாதாரண ஆளா? Tamilarasan Muthusamy சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு சினிமா குறித்த ஒரு பதிவை தான் இங்கே வைக்க போகிறோம். என்ன பதிவு அப்படின்னாக்கா, சினிமா ரசிகர்களுக்கு வந்துட்டு படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறத தாண்டி அந்த படம் எவ்வளவு வசூலாகிருக்கு, அந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. எப்பயுமே அந்த நம்பர்ஸ் மேலே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது சினிமா ரசிகர்களுக்கு. அது ஏன்னு சத்தியமாக தெரியல. குறிப்பாக வந்து இதனுடைய தாக்கம் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னாக்கா, இந்த பெரிய நடிகர்களுடைய ரசிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆஸ்தான நடிகர் வந்துட்டு எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கலெக்ஷனை நோக்கி நகர்றாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய சண்டைலாம் நடக்கும். ஒருத்தர் பார்த்தா என் தலைவர் வந்துட்டு ஐநூறு கோடி வசூல் பண்ணிருக்காரு, இன்னொருத்தர் என் தலைவர் ஆயிரம் கோடி, ஏய் நீ வடை சுடாதரா, ஏய் நீ போண்டா சுடாதரா அப்படிங்கிற மாதிரியான கல்ச்சர்லாம் சமீப காலங்களில் அதிகமாக உருவாகிருக்கு இல்லையா. அந்த வகையில் நம்மளுமே போயிட்டு சில டேட்டாஸ்லாம் தேடணும். இந்த வருஷத்தில் எந்த படம் வந்துட்டு அதிகமாக வசூலாகிருக்கு, அதிகமாக வசூலாகிருக்குனாக்கா ஒட்டுமொத்தமாக உலக அளவில் வந்துட்டு வசூலாகிருக்கிறத நம்ம சொல்ல போகிறது கிடையாது. தமிழ்நாட்டில் நம்மளுடைய டெரிட்டரியில், டொமஸ்டிக் டெரிட்டரியில் எந்த படம் அதிகமாக கலெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்ல போகிறோம். அதுவும் ஃபஸ்ட்டு அஞ்சு படம், டாப் ஃபைவ் ஃபிலிம்ஸ் எது அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல என்ன படம் இருக்குனாக்கா, ஒரு புதிய இயக்குனர், வயசு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பலாம் பெருசு கிடையாதுங்க, ரொம்ப இளைஞர், ஒரு இருபத்தி நாலு வயசு தான் இருக்கும். வந்து ஒரு சூப்பரான படத்தை கொடுத்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாப்புல. ஒரு ஃபீல் குட் மூவி. நான் சொல்லும் போதே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்திருக்கக்கூடிய நாட்டுங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளான நாட் தான். ஆனால் அதை அழகாக டெலிவர் பண்ணி மக்கள் எல்லா மக்கள் எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணி சிரிக்க வச்சு நிறைய இடங்களில் வந்துட்டு எமோஷன்ஸை கொடுத்து ஒரு அழகான படம் கொடுத்துருந்தார். டூரிஸ்ட் ஃபேமிலி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
நிறைய வியூவர்ஸை வந்துட்டு அது போய் சென்றடைஞ்சது, சினிமா ஆடியன்ஸை போய் சென்றடைஞ்சது. அதனால தான் வந்து அந்த படம் வந்துட்டு அஞ்சாவது இடத்துல இருக்குது. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம், ஒரு ஐந்து கோடிக்குள்ளே எடுக்கப்பட்ட ஒரு படம்ங்கிறது எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குனாக்கா சிக்ஸ்டி ப்ளஸ் க்ரோஸ் கலெக்ட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கோடிக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கலெக்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு படமாக அது இருக்கிறதால தான் இன்றைக்கி ஐந்தாவது இடத்துல அது இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஆக ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கிறது டூரிஸ்ட் ஃபேமிலி. சரி, நாலாவது இடத்துல என்ன படம் இருக்குது அப்போனா என்ன படம் இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்குறப்ப ஏதாவது பெரிய நடிகர்கள் படம் இருக்குமோ, சூர்யா படம் இருக்குமோ, சிவகார்த்திகேயன் படம் இருக்குமோ, இல்லை அஜித் படம் இருக்குமோ, இல்லை ரஜினி படம் இருக்குமோ, இப்படி நல்லா நிறைய யோசனைகள் வரலாம். ஆனால் சமீப காலங்களில் ஒரு சென்சேஷனாக, அதுவும் ஜென்சி கிட்ஸ்கள் மத்தியில் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டாராக உருவெடுத்து வரக்கூடிய ஒரு நடிகருடைய படம் தான் நாலாவது இடத்துல இருக்குது. நான் சொல்லும் போதே உங்களுக்கு லைட்டாக மனசில் தட்டியிருக்கும், இல்லை மூளையில் தட்டியிருக்கும் யாருன்னு சொல்லிட்டு. ஆள் பார்க்குறதுக்கு ரவோன் இருப்பாப்புல, ஆனால் அவருடைய படம் தொடர்ச்சியாக ஹண்ட்ரட் க்ரோஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அவர் நடிக்கக்கூடிய எல்லா படங்களும் ஹண்ட்ரட் க்ரோராக மாறிக்கிட்டு இருக்குனாக்கா அவர் சாதாரண ஆளாக இனி தமிழ் சினிமாவில் ஒரு சக்க போடு போட போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். தெரில, அதுவும் நம்ம முன்கூட்டியே ஜட்ஜும் பண்ணிடக்கூடாது. நிச்சயமாக அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய படங்கள் வந்து ஜென்சியை வந்துட்டு பெருமளவு கவர்ந்துக்கிட்டு இருக்கு. நான் இவ்வளோ பேசியும் உங்களுக்கு புரியாமல் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஜென்சின்னு சொன்னாலே ரிலேட் பண்ணியிருப்பீங்க. பிரதீப் ரங்கநாதன் நடித்த டிராகன் படம் வந்துட்டு நாலாவது இடத்துல இருக்குது. அது எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட செவன்ட்டி செவன் க்ரோர்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. இது வந்து ஹியூஜ் நம்பர். அதுவும் ஒரு நடிகருடைய இரண்டாவது திரைப்படத்தில் செவன்ட்டி செவன் க்ரோர்ஸ் டொமஸ்டிக் தேட்டரில் கலெக்ட் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய நம்பர் தான். அந்த ஒரு கெமிஸ்ட்ரி, அதாவது அந்த கதையாக இருக்கட்டும், அந்த டேரக்டருக்கும் ஹீரோக்கும் உண்டான அந்த காம்பினேஷன் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு இவ்வளோ பெரிய விக்டரியை கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இந்த டாப் ஃபைவ் பிளேசஸில் இப்படியாக இரண்டு படங்கள் இருக்கும். அதுவும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் வந்துட்டு பெரிய ஹீரோக்களே அதில் யாருமே கிடையாது, பெரிய கதாநாயகர்கள் கிடையாது, கதாநாயகிகள் கிடையாது. சிம்ரன் அவங்க வந்துட்டு மார்க்கெட் விட்டு போய் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அதே போல் சசிகுமார் அவருடைய ஒட்டுமொத்த மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐந்து கோடிக்குள்ளே தான் இருக்கும். அவர் பெரிய ஹிட்டான படங்களே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடி கூட கரெக்டாக இருக்காது. அவங்க ரெண்டு பேர் நடித்த ஒரு திரைப்படம், நிறைய புதுமுகங்களை சேர்த்து வைத்து எடுத்த படம் வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. அதே போல் நான்காவது இடத்துல வந்துட்டு ஒரு ரெண்டாவது படம் நடிக்கிறாரு பிரதீப். மொதல் படம் ஏதோ ஹிட் ஆயிடுச்சுங்க, ஃப்ளூக்கு அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க லவ் டுடேவை. அவர் ரெண்டாவது படத்தை இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. அந்த வகையில் அது வந்து ஃபோர்த் பிளேஸை பிடிச்சிருக்குது. சரி, அப்போ தேர்ட் பிளேஸில் யார் இருக்கிறா அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்டுக்கு நான் ஒரு என்னப்பா இந்த அஜித் ரஜினிலாம் படம் நடித்தாங்களே, அவங்களுடைய படங்கள்லாம் வரலையே அப்படிங்கிற மாதிரி இனி வரக்கூடிய அந்த மூன்று படங்களுமே அவங்க ரெண்டு பேரும் நடித்த படங்கள் தான். அதில் யார் முதல் இடத்துல இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் எக்ஸைட்மெண்ட்டு. அஜித்தா ரஜினியா அப்படிங்கிறது தான். அப்போ தேர்ட் பிளேஸில் எந்த படம் இருக்குனாக்கா சில நேரங்களில் பெரிய நடிகர்கள் வந்து ரிஸ்க் எடுப்பாங்க. தங்களுக்கு செட் ஆகாத ஒரு பாணி தங்களுடைய ரசிகர்கள், அதாவது தங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறத தாண்டி அவங்க ரசிகர்கள் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சில டவுட்லாம் இருக்கும்ல. சில கதை கதாபாத்திரங்கள், கதைக்களங்கள் அதை வந்து எடுத்து துணிச்சலாக நடிப்பாங்க. அது சில படங்களில் கை கொடுக்கும், நிறைய நேரங்களில் தோற்று போகும். அஜித் அவர்கள் துணிந்து நடித்த படம் தான் விடாமுயற்சி. அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்துட்டு அஜித் அஜித்தை என்னவா பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க அவங்களுடைய ரசிகர்கள். அஜித்னா மாசு, ஒரு ப அஞ்சு ஃபைட் இருக்கணும், ஒரு நாலு சாங் இருக்கணும், தலைவர் வந்துட்டு கெத்தாக வந்துட்டு எதாவது பண்ணிட்டு போனோம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. படத்தில் கதையே இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நாலஞ்சு பஞ்சு வசனம் இருக்குது, தெறிக்க விட்றாங்க, நிறைய ஸ்லோமோ இருக்குது, ஒரு இன்ட்ரோ ஷார்ட்ஸ் இருக்குது, தலைவரை வந்துட்டு எல்லா வகையிலும் எலிவேட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ரசிகர்கள் ஏற்றுப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்துட்டு ஒரு கதையாக போகக்கூடியது, கதையாக நகரக்கூடியது, ஸ்லோ பேஸ்டு மூவியாக இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய வகையில் அந்த படத்தை வந்து ரசிகர்கள் பெருசாக ஏற்றுக்கலன்னு நினைக்கிறேன். அஜித்தோடைய பலமே அவருடைய ரசிகர்கள் தான். அஜித்தோடைய படங்களை வந்துட்டு குடும்பங்கள் பெருசாக கொண்டாடுறாங்களா, இல்லை பெரியவங்க கொண்டாடுறாங்களா, பெண்கள் கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அஜித்தோடைய அடித்தளம், பேஸ், ஃபவுண்டேஷன், விக்ட்ரி எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியது அவருடைய ரசிகர்கள் தான். படம் நல்லா இருந்துச்சு, அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா அவன் ஒரு வாட்டி என்ன நாலு வாட்டி கூட திரும்ப திரும்ப போய் போய் பார்ப்பான். அப்படியாகத்தான் அஜித் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஃபவுண்டேஷனே அவருடைய ரசிகர்கள் தான். இப்போ நீங்கள் விஜய் பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு வந்து நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருப்பாங்க. படம் நல்லா இருக்குனாக்கா நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ விஜயை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வருவாங்க. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய கோர் ஃபேன்ஸ் அவங்க மட்டும்தான். அவங்க வந்துட்டு பயங்கரமாக படங்களை வந்துட்டு தூக்கி கொண்டாடுவாங்க. அவர்களுக்கு ஏற்றார் மாதிரி படம் இல்லாததால் அது வந்துட்டு டிசாஸ்டராக மாறிச்சு. அதனால் அந்த படம் வந்துட்டு கலெக்ட் பண்ணது வந்துட்டு எழுபத்தி எட்டு கோடி தான், செவன்ட்டி எயிட் க்ரோஸ் தான். என்னடா அது செவன்ட்டி எயிட் க்ரோஸ் தேர்ட் பிளேஸ்ன்னு சொல்கிற, ஆனால் டிசாஸ்டர்ன்றே. ஆமாம், அஜித்தோடைய மார்க்கெட்டுங்கிறது நூறு கோடிக்கு மேலே நூற்றி ஐம்பது கோடி கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது அதில் பாதி கூட கலெக்ட் ஆகலை அப்படின்னாக்கா அது டிசாஸ்டர் தான். ஏன்னா அந்த படத்தினுடைய பட்ஜெட்டுக்கு அது வந்துட்டு பெரிய ஃப்ளாப்பாக தான் பார்க்கப்படுது. ஆனாலும் கூட அது தேர்ட் பிளேஸ் இருக்குது. காரணம் அவருடைய ஸ்டார்டம், அந்த ஓப்பனிங் அந்த ஓப்பனிங்லாம் இருக்கிறதால தான் அந்த ரெண்டு நாள் மூணு நாள் வந்துட்டு படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு போய் பார்த்துருவாங்க. அப்படியாக அந்த படம் தேர்ட் பிளேஸில் இருக்குது. சரி, செகண்ட் பிளேஸில் யார் இருக்கா? இப்போ நான் சொன்ன மாதிரி அஜித்தோடைய படம் ஒன்று இருக்குது, ரஜினியோட படம் ஒன்று இருக்குது. ஒன்று கூலி, இன்னொன்று குட் பேட் அக்லி. இது ரெண்டுத்தில் எது நம்பர் ஒன்றில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் யோசனையாக இருக்கலாம். நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு டொமஸ்டிக் டெரிட்டரி, தமிழ்நாட்டில் யார் மாஸ் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதிகமாக கலெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னாக்கா உங்களுக்கு சர்ப்ரைசிங்காக கூட இருக்கலாம். ஒரு பெரிய காம்போ, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், எழுபத்தைந்து வயது, ஐம்பது ஆண்டு கால லெகசி. அவர் கடைசியாக கொடுத்த படங்கள் வந்துட்டு யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் ஒரு மாபெரும் ஹிட், இண்டஸ்ட்ரி ஹிட்டு, மாணவரே கலெக்ட் ஆச்சு. அடுத்து வந்துட்டு கொஞ்சம் சர்க்கிள் வேட்டையனில் அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், லோகேஷ் கனகராஜ் ஒரு பக்கம் சேர்றாரு. லோகேஷ் கனகராஜ் ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்காரு லியோ வரைக்கும். அவர் எடுத்த எல்லா படங்களுமே அந்த சக்கப்போடு போட்டிருக்கு. விக்ரமா இருக்கட்டும், கைதியாக இருக்கட்டும், எல்லாமே அந்த பட்ஜெட்ல இருந்து ஒரு பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு அதிகமான வசூலை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அவங்க ரெண்டு பேரும் இணையிறாங்க அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட லோகேஷே வந்து ஐம்பது கோடி சம்பளம் வாங்கினாருன்னா அப்போ யோசிச்சு பாருங்க, ரஜினி ஒரு பக்கம் பல கோடிகள் வாங்கியிருப்பாப்புல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காம்போ ஒரு பெரிய பேனர் சன் பிக்சர்ஸ் அப்படின்னு இருக்கும் பொழுது எல்லாரும் எதிர்பார்த்தாங்க குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் கோடி கரெக்ட் ஆகும், இது லோகேஷுக்கும் மைல் ஸ்டோனாக இருக்கும், ஏன் தமிழ் சினிமாவுக்கே மைல் ஸ்டோனாக இருக்கும். தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ஆயிரம் கோடி நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னும் போது அந்த ஆயிரம் கோடி எட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு எல்லாருக்கும். ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் மத்தியில் போய் சேரலை. மிக்சட் ரிவ்யூஸாக போய் சேர்ந்ததால் படம் வந்துட்டு பெரிய அளவுக்கு புல் ஆஃப் ஆகலை. ஆரம்பத்தில் லோகேஷுக்காகவும் ரஜினிக்காகவும் அந்த காம்போவை பார்க்கறதுக்காக ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, அந்த ஒரு வாரம் அந்த ஒரு வாரமே ஹியூஜ் கலெக்ஷன் தான். ஓவராலாக வேர்ல்டு வைடு பார்க்கும்போது ஐநூறு கோடிக்கு மேலே கரெக்ட் ஆகிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டொமஸ்டிக் டெரிட்டரியில் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரஜினிங்கிற ஒரு நடிகருக்கு வந்துட்டு எக்ஸ்டர்னல் டெரிட்டரிஸ், அதாவது எஃப்எம்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பெரிய ஆதரவு தளம் இருக்குது. எஃப்எம்எஸ்ல வந்துட்டு ரெண்டு பேர் தான் ராஜா, ஒருத்தர் ரஜினி, இன்னொன்று விஜய். ரஜினி விஜய்க்கு ஈக்குவலாக ஒரு நாளும் அஜித் அவர்களால் போக முடியாது, கமல் அவர்களால் போக முடியாது. அஜித் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஐம்பது சதவீதம் கூட எட்ட முடியல எஃப்எம்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு தான் போட்டி இருக்குது. ஆக ரஜினி வந்துட்டு எக்ஸ்டர்னல் டெரிட்டரியில் ஒரு ஆட்டம் ஆடி இருக்கிறாப்புல. ஆனாலும் டொமஸ்டிக் டெரிட்டரியில் பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு படம் போகலை. கூலி கலெக்ட் பண்ணிருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி, ரெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு பிளேஸில் யார் இருக்காருனாக்கா எப்பொழுதுமே கோலிவுட்டில் சொல்லப்படுற ஒரு விஷயம்தான் ஓப்பனிங் கிங். ஓப்பனிங்னா அவர் தாங்க. ஓப்பனிங்கில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. முதல் நாள் வசூல், இரண்டாம் நாள் வசூல்னாக்கா அதுவும் டொமஸ்டிக் டெரிட்டரியில் அவருடைய ரசிகர்கள் உசுரை கொடுத்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்வதற்கு இலக்கணமாக எத்தனை படம் தோத்தாலும் என்னுடைய ரசிகர்கள் வந்து பின்னாடி நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அஜித் ரசிகர்கள் வந்துட்டு தங்களுடைய தலைவரை வந்துட்டு குட் பேட் அக்லியில் அப்படி தூக்கி கொண்டாடி இருக்காங்க. அதனால தான் அந்த இடம் வந்து அந்த படம் வந்துட்டு முதல் இடத்துல வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். குட் பேட் அக்லி கலெக்ட் பண்ணிருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, அதாவது கூலியை விட ஐந்து கோடி கூடுதலாக கலெக்ட் பண்ணியிருக்குது. இது வந்துட்டு ஹியூஜ் நம்பர். இந்த வருஷத்தினுடைய ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது குட் பேட் அக்லி தான். அப்போ அஜித் அவர்கள் நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம், நீங்கள் குட் பேட் அக்லியில் வந்து பெருசாக கதை இருக்குதா, அது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியான்லாம் கேட்டிங்கனாக்கா அதில் ஒன்றும் இல்லை தான் உண்மையிலே. நானும் வந்துட்டு பெரிய அஜித் ஃபேன் தான். ஆனால் நான் அந்த படத்தை வந்து மூணு வாட்டி பார்த்தேன். அதான் நான் சொன்ன மாதிரி அஜித் ஃபேனை பொறுத்த வரைக்கும் அஜித் வந்து மாசாக காட்டணும். அஜித்தை வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஃபைட்டில் வந்துட்டு அதிரடியாக வச்சுக்கணும், ஒரு ரெண்டு மூணு சாங்கு கெத்தாக நடக்கணும், இன்ட்ரோ ஷார்ட்ஸு, மாண்டேஜ், இப்படி இருந்தாலே வந்துட்டு அஜித் படங்கள் ஓடிடும் அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் தான் குட் பேட் அக்லி. நீ அஜித்தை வச்சு கதை சார்ந்து ஏதாவது படம் எடுத்தினாக்கா அது நாசமாக போகும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் விடாமுயற்சி. நீங்கள் கதை ஓட்டத்தில் அஜித்தை வந்து எந்த சண்டையும் போட விடாம அஜித் தன்னுடைய பொண்டாட்டியை தேடி ஓடுறாரு அப்படின்னு ஒரு கதையை வச்சிங்கனாக்கா அது அப்படிதான் கவுந்து போகும். ஆனால் மாறாக கதையே இல்லாமல் கோவாவில் போய் ஒரு பத்து சட்டையை எடுத்துக்கிட்டு வந்துட்டு ஒரு நாலஞ்சு கோட்டை தச்சு அஜித்துக்கு போட்டு விட்டு இங்கிட்டு அங்கிட்டு நடக்க விட்டு பத்து பேரை தூக்கி மிதிக்க விட்டீங்கனாக்கா அந்த படம் சக்க போடு போடும். அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்ப்பாங்க அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. அந்த வகையில் அது வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கு. இதுல இருந்து ஒரு விஷயம்தான், அஜித்துக்கு வந்துட்டு என்னதான் வந்துட்டு எஃப்எம்எஸ் டெரிட்டரிஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு இல்லைனாலும் கூட, ரஜினி விஜய் அளவுக்கு அவரால் போக முடியலையும் கூட, இல்லை வந்துட்டு சவுத் இந்தியாவிலே மற்ற டெரிட்டரிஸ் வச்சுக்கோங்களேன், கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், இல்லை ஆந்திராவாக இருக்கட்டும், இந்த எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவெலாம் பொறுத்த வரைக்கும் பிரதீப் ரங்கநாதன் கரெக்டாக ஆகிறது கூட அஜித்துக்கு கரெக்ட் ஆகிறது இல்லைங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஏன் சிவகார்த்திகேயன், சூர்யா மா மாதிரியான ஆட்கள் வந்துட்டு தெலுங்கு பாக்ஸ் ஆஃபீஸ் வச்சிருக்கிறது கூட அஜித்து கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே தலை அப்படிங்கிற சொல்லுக்கு பெரிய ஒரு வசீகரம் இருக்குது. அவர் வந்துட்டு எப்போ நினைச்சாலும் அந்த அரியாசனத்தில் தமிழ்நாட்டில் போய் உட்காந்துக்க முடியும். தமிழ்நாடு தான் அவருடைய கோர். தமிழ்நாட்டை தாண்டி அவர் பெருசாக ஜொலிக்காமல் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் என்றைக்குமே அவர் வந்துட்டு மிகப்பெரிய ஸ்டாராக தான் இருந்திருக்காரு. ரஜினி விஜய்னு இவங்க பேசிக்கிட்டே இருந்தாலும் இடையில அஜித் வந்து தம்பி நான் இருக்கம்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் சினிமா ஆடியன்ஸுக்கு வந்து சொல்லிட்டு போவாப்புல அப்பப்போ. அந்த வகையில் என்றென்றைக்கும் அவர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் கிங் தான். அப்படியான ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் ஒரு நடிகருக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். அந்த வகையில் மீண்டும் அவர்கள் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க, எங்கள் தலையை நாங்கள் என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம், அவர் எங்களை விட்டு எவ்வளோ விலகி விலகி போனாலும் நாங்கள் வந்துட்டு தொடர்ந்து பின்னாடி போய்கிட்டே இருப்போம், அவர் படத்தை ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் செகண்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மீண்டும் இது போல ஒரு நல்ல காணொலியில் நிறைய நம்பர்ஸோடு உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் நண்பன் தமிழரசன். டாடா.